அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியாவினுடைய இருபெரும் தொழில் அதிபர்களாக விளங்கிய மேதகு தொழிலதிபர் rathan tata மற்றும் திருபாய் அம்பானி ஆகியோருடைய பிறந்த தினம். இந்த இருவரும் தொழிலதிபர்கள் நினைவாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் நினைவாக இன்றைய திருக்குறள்: செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். யாராலும் செய்ய முடியாத ஒரு வேலையை சான்றோர்கள், சாதனையாளர்கள் செய்து முடிப்பார்கள். மற்றவர்களால் அதை செய்ய முடியாது. இந்த ரெண்டு பேரும் செஞ்ச பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு குறிப்பிட்ட சாதனையை மட்டும் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். திரு rathan tata அவர்கள் கார் ஓட்டுவதிலே மிக பிரியமானவர். பெரிய பெரிய காரெல்லாம் தயாரித்து விற்பனைக்கு கொண்டு வந்து கொண்டிருந்தார். அந்த கார்களுடைய விலை அதிகம். ஒரு முறை அவர் காரை ஓட்டி கொண்டு செல்கின்ற பொழுது ஒரு சாலையிலே ஒரு ஏழை தொழிலாளி ஒரு சிறிய வாகனத்தில், இருசக்கர வாகனத்திலே, முன்னாடி அவங்க ஒரு குழந்தை, பின்னாடி அவங்க மனைவி, இடுப்பில் ஒரு குழந்தை, மொத்தம் 4 பேருங்க. 4 பேர் அந்த வண்டியில் போகிறத பார்த்தார். பார்த்துட்டு அவருக்கு அப்படியே மனசு ரொம்ப இறங்கி போச்சு. ஏன்னா அவர் ஏழைகளினுடைய நண்பன் rathan tata. பெரிய பணக்காரராக இருந்தாலும் அவர் ஏழைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை கொண்டவர். உடனே தன்னுடைய கம்பெனிக்கு சென்றார், டாடா மோட்டார்ஸ். அங்கே இருக்கிற பெரிய பெரிய நிர்வாகிகளையும் பெரிய பெரிய தொழில் வல்லுநர்களையும் அழைத்து, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாதுங்க, 1 லட்ச ரூபாய்க்குள்ளார ஒரு காரை தயாரித்து தரணும் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போல்லாம் கார் விலை பார்த்தீங்கன்னா அதிகம், இப்போ வந்து குறைஞ்சி போச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம். அப்போ 8 லட்சங்கிறதே பெரிய விஷயங்க. அவ்வளோ பெரிய பணம் முதலீடு செய்யக்கூடிய ஒரு தொழிலில் எப்படிங்க 1 லட்ச ரூபாய்க்கு தயாரிக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, செஞ்சே ஆகணும் அப்படின்னு. நான் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு பல மாடலை கொண்டே காட்டுறாங்க. ஆனால் அவர் ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு குறை இருந்தது. அவர் சொன்னார், நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு தயாரிக்கிறீங்கன்னா அது வந்து பெரிய சொகுசு காரை விட அதோடைய அமைப்புகளையும் அதனுடைய வசதிகளையும் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ இறுதியாக வடிவமைப்பு பெற்றது தான் 2008ஆம் ஆண்டு Nano car. 1 லட்ச ரூபாய்க்கு தயாரித்து சாதனை படைச்சாங்க. உலகமே அதிசயித்தது. எளிய மக்கள் கூட அந்த காரை வாங்கி ஓட்டிகிட்டு போனாங்க. 2008இல் அந்த கார் அறிமுகப்படுத்தப்பட்டது. 2018 வரலும் அந்த கார் தயாரிக்கப்பட்டது. 2018இல் அதன் தயாரிப்பு நிறுத்தப்பட்டது. ஏன்னா நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, 1 லட்ச ரூபா காரை ஓட்டிகிட்டு போனால் அவமானம்னு நினச்சி நிறைய பேர் அதை வாங்காமல் விட்டுட்டாங்க. அதுக்கு ஆதரவு தராமல் விட்டாங்க. இன்னொரு பக்கம் மாருதி சுசுகி போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்த 1 லட்ச ரூபா காரை கிண்டல் அடித்தாங்க. இதை பாதுகாப்பற்றது, அபாயமானது அப்படி இப்படி சொல்லி ஒரு அதோடைய விற்பனையை தடுத்தனர். அப்புறம் 2019ஓடு அது விற்பனை முடிஞ்சுது. ஆனால் என்ன சாதனையாக இருந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும் rathan tata அவர்கள் ஏழை மக்கள் கூட கார் வாங்குற அளவுக்கு கொண்டு போன ஒரு பெரிய சான்றாளர். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார்.
அடுத்தது திருபாய் அம்பானி. 2012, 2002 அவர் மறைகின்றார். 2002க்கு அப்புறம் அவருடைய மகன் வந்து அனில் அம்பானி என்ன செய்கிறார்? ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பித்து செல்ஃபோன், மொபைல் ஃபோன். அப்போல்லாம் மொபைல் ஃபோன் மோட்ரோலோ இந்த கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் நம்ம அட்டன் பண்ணால் 15 ரூபாய்ங்க. ஒரு நிமிஷத்துக்கு 15 ரூபா. காலை அட்டன் பண்ணாலும் அல்லது மிஸ்டு கால் விட்டாலும் காசு. இப்போ செல்ஃபோன் வச்சுருந்தாவே பெரிய கோடீஸ்வரர். அவங்கள வந்து ஆன்னு வாயை திறந்துட்டு பார்ப்பாங்க. 2002 வாக்கில் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் பஸ்ஸுன்னே விட்டாங்க. செல்ஃபோன் பஸ், அந்த பஸ்ஸில் இருக்க நம்ம தேவைன்னா அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு நம்ம பேசிக்கலாம். ஒரு கல்யாணத்தில் மொபைல் ஃபோன் வச்சு போஸ் கொடுக்குறது பெரிய ஃபேமஸ், பெரிய புகழ்பெற்றதாக இருந்தது. அதையெல்லாம் நொறுங்கடித்தவர் திருபாய் அம்பானியுடைய மகன் அனில் அம்பானி. 2002க்கு அப்புறம் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானி அவர்களுடைய பிறந்த நாளில் இன்றைக்கி 501 ரூபாய்க்கு ஒரு ஃபோனுங்க. 1000 ரூபா ஃபோன் வாங்கிக்கங்க, பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி எளிய மக்கள், சாதாரண ஒரு தொழிலாளியிலேருந்து எல்லாரும் ஃபோன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருப்பதற்கு காரணம் யாருன்னா ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன். ஆகவே செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கேற்ப இந்தியாவினுடைய மிகப்பெரிய இரண்டு சாதனைகள், போக்குவரத்து சாதனை காரில், தொலைத்தொடர்பு சாதனை கம்யூனிகேஷனில் செய்த மகான்கள் பல்லாண்டு காலம் வாழ்க. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். நன்றி.